Please.
அதுல வந்து இன்றைக்கு டாக்டர் ஒரு முன்மொழிஞ்சிருக்கிறார் சுரேஷ் அண்ணா, பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும்.
570.
இந்த அது அபிவிருத்திகள் வந்து ஒரு வரைவுக்கு இருக்கணும்னு சொல்லி டாக்டர் முன்மொழிஞ்சிருக்கார். அதுக்கு சந்திரசேகரம் உட்பட எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறோம். என்னன்னு சொன்னா இப்ப அபிவிருத்தி ரோட்டு அல்லது போடுற எல்லாம் வந்து அரசியல் தலையீடு இல்லாமல் சாதாரணமா செய்யணும்னு சொல்லியும் அதுல டாக்டர் கேட்டிருக்கிறார்.
720.
இல்ல இல்ல,
இதுல என்னன்னா இன்றைக்கு வந்த எம்பி மேரெல்லாம் ஒன்றை தான் காய்ச்சோண்டு போயிருப்பாங்க. இந்த சாவச்சேரி பிரச்சனை நாங்களெல்லாம் செய்திருந்தா இன்றைக்கு இந்த பிரச்சனை வருமோண்டு.
உண்மைதான் உண்மைதான். ஆனா இனி வந்து இப்ப இதுலதான் பெரிய ஒரு ஆப்பொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்ன அந்த சத்தியமூர்த்தி டாக்டருக்கு அவருக்கெல்லாம் இனி ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது டெவலப்மெண்ட் செய்யறதுண்டாலோ எதுவும் பில்டிங் கட்டுறதுண்டாலோ இனி அர்ச்சுனா டாக்டர் தலையீடு பெருசா இருக்கும் அதுக்குள்ள. அது வந்து சட்ட ரீதியா தீர்மானிச்சாச்சு. இன்றைக்கு அன்றைக்கு அவர் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லி இருந்தார் சத்தியமூர்த்தி. இது இவ்வளவுக்கு வந்திருக்காது. இனி வந்து என்ன ப்ராஜெக்ட் செய்யறேன்டாலும் அவருக்கு அந்த பிளானிங் அனுப்பணும். அவர் அங்க பிரச்சனைனா கதைப்பார்.
நீங்கள் அதாவது வந்து இதுல வந்து ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னால், இப்ப இவ்வளவு காலம் வந்து இதுகளுக்குள்ள ஒரு தரம் அக்கறை எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. மற்றது வந்து இப்ப இதுல இருந்த நிதிகள் ஒதுக்குற இதுகள் எல்லாம் வந்து இனிமேல் வந்து கண்ட வாட்டுக்கு எல்லாம் ஒதுக்குற மாதிரி போய்கொள்ள இயலாது. சரிதானே? இப்ப இந்த நிதிகள் வந்து என்னென்னதுக்கு என்னென்ன திட்டங்களுக்கு நீங்க கதைங்க வா.
இப்ப இந்த டாக்டருக்கு அவர் சந்திரசேகர் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், மக்கள் பிரதிநிதிகள் வந்து எங்கேயும் போய் மக்கள் பிரச்சனையை கதைக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். இப்ப சத்தியமூர்த்தி அவர் சொன்ன மாதிரி அனுமதி எடுத்து தான் போகணுமெண்ட இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார் அதுல.
ஓ இல்ல இல்ல, அது டாக்டர் போலீஸுக்கும் விளங்கப்படுத்தினவர் கேட்டீங்க தானே கடைசியா. போலீஸ் ஆர்மி எல்லாருக்குமே டாக்டர் இங்கிலீஷ்லயும் சிங்களத்திலையும் கதைச்சவர். அதுல அவர் சில பேர் இங்கிலீஷ்ல கதைக்க கூடாதுன்னு டாக்டர் கதைச்சது உண்மையாவே அவங்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு தான். இவங்க சும்மா விளப்பம் இல்லாம தமிழ் சிங்களம் என்று கதைச்சு கொண்டிருக்கிறது. அவர் அது அவங்க போலீஸுக்கு விளங்கணும் தான் அவர் அதை கதைச்சது. ஆனா கடைசியில போலீஸுக்கு சொல்லி இருக்கிறார்.
அது தமிழ் சிங்களம் என்று சொல்லி
போலீஸ் இனி வந்து கேஸ் எடுக்க எல்லாம் போனா அவனே துரத்தி விட்டுருவான் போலீஸ்காரன், இப்படி எல்லாம் கேஸ் கொண்டு வராது என்று.
அதான் தமிழ் சிங்களம்னு சொல்லி அதுல கதைக்கிறார்கள் வந்து என்ன சொல்றது, அரசியல் எதிர்ப்பு. இப்ப ஒரு நல்லது செய்ய வந்தால் அதுக்கு எதிர்ப்பு கதைக்கிறார்கள்லாம் அதை வந்து கதை சென்றிருப்பேன். உண்மையில வந்து எங்கண்ட யாழ்ப்பாணத்துல வந்து சிங்கள போலீஸ் சேவையல் மற்ற இதுகளில் சிங்கள மொழிதான் பெரிய பயன்பாடுல இருக்க, இங்கிலீஷ்ல சிங்களத்துல தமிழ்ல சொன்னாதான் அவைகளுக்கு விளங்கும். அதை வந்து தமிழ்ல மட்டும் சொல்லிட்டு போனால் அதுல இருக்கிற 150 பேருக்கு தான் விளங்குமே தவிர அதிகாரத்துல இருக்கிறார்களுக்கு விளங்காது. டாக்டர் செய்கிறது சரி.
மற்ற வேற சத்தியமூர்த்தி கதை கேட்க பார்த்தீங்களே ஒரு ரவுடி மாதிரி தான் அவர் கதைக்கிறார் மிரட்டல் மாதிரி.
தெரியாதுன்றதுக்காக விளங்குறா அவைக்கு அது ஒரு பிரச்சனை இருக்கு.
அவர் சொல்றாரு இல்ல, என்ன யாரு என்ன கடவுளே வந்தாலும் அங்க தன்னிட்ட கேட்டு போட்டு பெறணும், மற்ற தான் கதை வெளியில போய் கதைக்கணும்னா அது வேற விஷயமா இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. பார்த்தீங்களே?
அதான் அதான் அவரை பாருங்க, அவ்வளவு அரசாங்க உத்தியோகத்தருக்குள்ளேயும் அவ்வளவு பேர் இருக்கையும் தன் அச்சுறுத்தல் அவர் விட்டு கொண்டுதான் இருக்கிறார்.
விட்டு கொண்டு இருக்கிறார்.
எவ்வளவு வேறு இருக்கிறார் அவர் என்று பாருங்க. ஆளுங்க இது அவ்வளவுக்கு எங்கட மக்களும் அவருக்கு இடம் கொடுத்துருந்தோம். அதான் உண்மையாவே எங்கட மக்கள் விழிப்படையாததான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்.
உண்மை உண்மை.
ஏனண்டா அண்டைக்கு அண்ணன் அண்டைக்கு அர்ச்சுனா டாக்டருக்கு இப்படி இவர் ஒரு அவமதிப்பை செய்ய அதுல சனம் திரண்டிருந்தாலோ அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள சனம் போயிருந்தாலோ இன்றைக்கு இவ்வளவு கதை இவர் கதைச்சிருக்க மாட்டேன். உண்மையாவே நான் அன்றைக்கு நான் இதுல கதைச்சு நான் எங்கட மக்களும் அங்க இருக்கிற முக்கியமான ஆட்களும் முக்கியமான சங்கங்களும் இப்படியான விஷயங்கள் நடக்க டாக்டர் இப்படி தட்டி கேட்க அங்க போகணும். அங்க போய் அதுல நின்று டாக்டருக்கு ஒரு ஆதரவு கொடுக்க இப்படியான ஊழல்வாதிகள் சரியா பயப்படுவினோம்.
இப்ப இதுல எங்கட ஐயா வந்திருக்கிற தாசையா அவருக்கா சொல்லுங்க, நீங்க உங்களோட மகன் செயல்பாட்டை பற்றி ஒரு உங்களோட கருத்தை சொல்லுங்க.
கும்பிடுறோமுங்கோ.
கும்பிடுறவங்க சொல்லுங்க, ஓமுங்க சொல்லுங்க.
நான் ஒரு மாலை கடை ஒன்று வாங்க திறக்க போறேன் யாழ்ப்பாணத்துல.
ஆமா.
மாலை கட்டி கொடுக்க போறேன். மாலை போடு வேறாம், மயிரப்படுங்க வேறாம். நான் சாரி.
ஆ
இந்த அடிச்சான் அடிச்சான் அந்த மாதிரி ஒருத்தர் கிட்ட நிக்கலாது. விளங்குதா?
உண்மை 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 உண்மை.
எல்லாரும் வாழை சுருட்டி போட்டு கால் கிடல வச்சு கொண்டிருக்கணும் எல்லாரும். அர்ச்சுனா வாசர கேட்க விளங்குதா? அவர் ரெண்டு பேருக்கு ஒரு நக்கல். அவர் கஜேந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் ஒரு நக்கல் சிரிப்பு அதுவும் அந்த மாதிரி இருந்த ஐயா எனக்கு நல்ல சந்தோஷம் உண்டாக்கி.
அதுக்கு சிவஞானம்
ஐயா, நீங்கள் ஐயா உங்கள்ட்ட ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, நீங்கள் எங்கட என்பிபி சந்திரசேகரம் இருக்கிற இடத்துல இன்றைக்கு நீங்க அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்து இன்றைக்கு டாக்டர் இப்படி சொல்லி இருந்தா நீங்க என்ன செய்திருப்பீங்க?
என்ன என்ன சொல்லி
இப்ப இந்த சந்திரசேகரம் வந்து அவர் வந்து என்பிபி எம்பி தான், அவர் தான் அவர் இன்றைக்கு மினிஸ்ட்ரியா வந்து அதுல இருந்து நடத்தினவர், அந்த இதுகளுக்கு எல்லாத்துக்கும் தலைமை தாங்கினவர். அப்ப இந்த அந்த தலைமை தாங்கின அந்த இடத்துல நீங்க இதே ஒரு மினிஸ்ட்ரியா நீங்கள் அப்படி சந்திரசேகரம் மாதிரி இப்ப உங்களை வைப்பவே நீங்களாம் சந்திரசேகரமா நீங்க அதுல இருந்திருந்தா இன்றைக்கு டாக்டர் செயல்பாடுகளுக்கு என்ன சொல்லியிருப்பீங்க இல்ல என்ன செய்திருப்பீங்கன்னு கேக்குறேன்.
நான் சொல்லியிருப்பேன், எழும்பி நின்று இவரை வெளியில விடு, அந்த அது இதுண்டு கதைச்ச நேரம் அவைகளை சொல்லி கொடுக்க நீங்கள் வெளியில போங்க முதல்ல.
ஓ ஓ ஆ ஆமாம்
விளங்குச்சா?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஆள்
கையா இப்ப நீங்க வந்து இப்ப டாக்டருக்கு அந்த இவருக்கெல்லாம் வேற அந்த எங்கட யாழ் போதனா வைத்தியசாலை அதிபர் அவருக்கு என்ன பேர், என்ன மூர்த்தி, என்ன பேர் அவருக்கு?
தங்க
புண்ணியமூர்த்தியோ?
சத்தியம்.
தங்க தங்க
சத்தியமூர்த்தி. இப்ப சத்தியமூர்த்திக்கு ஐயா நீங்க சில வேளை கைய கைய வைக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு இருக்குமா மினிஸ்ட்ரின்னு பார்க்காம?
கை வைக்க தேவையில்லை. அவன் நான் வாய திறந்தாலே செத்துடுவான். நான் வாய திறந்தா
சரி ஐயா, ஓகே ஓகே, சந்தோஷம் ஐயா.
இல்ல,
நாங்க சும்மா ஒரு முஸ்பாதியா கேட்டான் என்ன என்ன நீங்க அவர்ல அவ்வளோ ஒரு பாசம் தானே, அவர்ல மேல ஒரு பற்றொண்டு வந்து சும்மா பெம்பலா கேட்டார்.
அது இல்ல, அதுல வந்து
இந்த இடத்துல உங்களை யோசிச்சு பார்த்தேன்.
ஆமா ஆமா, நானும் தம்பியில தான் சொல்றேன்.
ஐயா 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 ஐயா
இப்ப என்ன செய்ய வேண்டாம், அங்க போன காசை திருப்பிச்சினமல்லோ,
ஐயா. ஓம் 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 ஓம்.
அதுல வந்த காசு எல்லாத்தையும் இவன் திருப்பேல, கொஞ்சத்தை செலவழிச்சவையாம்.
ஐயா ஓம் ஓம்.
அந்த காசை ஆற்ற போக்கெட்டுக்கு எங்க போனதுன்றதான் எனக்கு தெரிய வேணும்.
இப்ப அவங்க அவ்வளோ இதுகளுக்கும் வந்து ஒரு கணக்கு வழக்குகள் ஐயா, ஒரு வரைவுகள் ஒன்றும் அவங்கள்ட்ட இல்லை. இப்ப இந்த காசு எப்படி வந்தது இங்க என்ன சொன்னா அப்படி ஒன்று வச்சிருந்தா அந்த அடிச்சதுகள் கொமிஷன்கள் கொடுத்தெல்லாம் புடிபடுவோம்னு சொல்லி போட்டு அப்படி ஒரு ஃபைல்களே இல்லாத அளவுக்கு தான் நாங்கள் அரச நடைமுறையில இப்ப இருக்குது வந்து வடமாகாணத்துல இருக்குது வந்து. இது வந்து கிழக்கு மாகாணம் எல்லாத்தையும் மிஞ்சி ஒரு படு மோசமான நிலைமையில வடமாகாணம் இருக்கு. கிழக்கு மாகாணம் ஓரளவு பரவாயில்லை என்று சொல்லலாம். அப்படி பார்க்க வடமாகாணம் தான் ஒரு ஆக ஒரு உதவாத இதாக கிடக்கு. உங்களுக்கு தெரியாத 450 மில்லியனோ என்ன இருக்கா உங்கள் மாகாண சபை திருப்பி அனுப்பினவங்க. அந்த அப்படியான இவங்களெல்லாம் வந்து என்னன்னு சொன்னா அந்த சிந்தனைகளோ அதில் செய்யணும் செயல்படுத்தணும் என்ற அதுகள் ஒன்றும் இல்லை, அதுல அக்கறை இல்லை. அதான் பிரச்சனை அந்த நேரத்துல.
சுரேஷ், நீங்க சொல்ற மாதிரி அக்கறை இல்லைன்னு இப்ப பாருங்க.
நோக்கம்
இப்ப 2013ஆம் ஆண்டு அனுப்பினது விக்னேஸ்வரன் கேட்கல அனுப்பினது.
ஓ இதை அனுப்பினவங்க எக்கச்சக்கமான காசு அனுப்பினவங்க.
ஓ அப்ப பாருங்க, அதுல இருந்து இன்று வரைக்கும் அதே மென்டாலிட்டியோட இருக்கணும் அவைகள். என்ன இன்று வரை இப்பயும் போகுதுதானே.
ஆமாம்.
2024ஆம் ஆண்டு 45 மில்லியன் போயிருக்கு தானே.
ஆனால் ஒன்றே ஒன்று எனிதான் எனி வந்து ஐயா ஒரு எனி வந்து சொல்லுங்க.
உங்களுக்கு டைம் இருந்தா, உங்களுக்கு உங்களுக்கு வசதி இருந்தா சொல்லுங்க. அந்த அர்ஜுனா சொன்னவர் தந்த வீட்டு பக்கம் காப்பெட்ரோல் போடுறாண்டு ஒருக்கா எங்கட பக்கம் போட சொல்லுங்க, அப்படி பண்டத்திரு பக்கமா. ஓகே தம்பி, நான் ரங்க வேணும்.
ஓகே ஓகே. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஆனா ஒரு விஷயத்த நீங்க எல்லாரும் உணருங்க.
ஓகே.
தயவு செய்து இந்த பிரதேச சபை தேர்தலையோ அல்ல மாகாண சபை தேர்தலுக்கோ பிறகு முதல் நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் ஒன்றே ஒன்றை விளங்கப்படுத்துறேன். இனிமேல் இதே மாதிரியான மாவட்ட நிர்வாக குழு கூட்டங்கள்ல இந்த பணங்கள் வந்து வருடா வருடம் வார இந்த பணங்களை எந்தெந்த துறைகளுக்கு எப்படி எப்படி அதை காசை பயந்தளிப்படுதுன்னு சொல்லி அந்த துறைகளில் இருக்கிற அந்த பணங்கள் உண்மையிலேயே அதுகளை எவ்வளோ என்னென்ன முறையில் அதுகள் செயல்படுத்தப்பட்டதுன்றதையும் வந்து இனிமேல் வந்து அர்ஜுனா வந்து சரியான முறையில நெறிப்படுத்தி அதுகளை எல்லாத்தையும் கவனிக்கிறதுக்கான ஒரு உண்மையான ஒரு புலி ஒன்று வந்து இறங்கிட்டு அதை மாத்திரம் கணக்கில் வையுங்க.
ஃபுல் டீட்டெயில் வரும். யா.
இனிமேல் நீங்க அந்த பேக்காட்டியோ சுத்தி கொண்டோ போக மாட்டீங்க. ஒவ்வொரு துறைகளுக்குள்ள இருக்கிறார்களும் அவர் அந்தந்த இடங்கள்ல நின்று அதெல்லாம் செய்வார். என்ன எங்கடா டாக்டருக்கு வந்து ஒரு மினிஸ்ட்ரி பதவி ஒன்று கிடைச்சிருந்தால் இப்ப சந்திரசேகர மாதிரி தான் இவர் வந்து ஒரு மாநசபா உறுப்பினர் வந்து என்ன எங்கட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆனா அவர்களுக்கு ஆளுங்கட்சி செல்வாக்கு இருந்தோடைய மினிஸ்ட்ரியா வந்துச்சுன்னா இவர் வந்து இதா இருக்கிறார், நடுநிலையா நிற்கிறார், என்ன ஒண்ணு பேசையோ.
உண்மையா
அப்ப இதே நிலைமை ஒரு மினிஸ்ட்ரியா வந்திருந்தா நிகர் வந்து வேறையா இருந்திருக்கு.
சுரேஷ் நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் அவர் சந்திரன் இருக்கிற இடத்துல யார் அர்ஜுனா இருந்திருந்தா கூட இதா இருந்திருக்கும் இல்லை?
ஏன் உண்மை உண்மை. இதுக்குள்ள வேற யாராவது வந்து கதைக்கிறீங்களா? அக்கா கதைக்கிறீங்களா? அருந்ததி அக்கா?
தயவு செய்து மேல கதைக்கிறார்கள், மேல வாங்கோ, இடம் இருக்குது.
தயவுசெய்து இந்த பெண்களுக்கு இந்த சகோதரிகளுக்கு கொண்டு சொல்றேன், நீங்கள் உண்மையா வந்து நீங்கள் எல்லாம் வந்து பேருந்து வீரங்க பொறுங்க வார நான் கதைக்கிறேன்.
பெண்களே வாங்கோ.
நீங்க வந்து பேருந்து வீரன் சொல்லக்கூடாது, சகோதரிகளுக்கு தான் முதலிடம். பேருந்து அந்த